Tamil அமுது, Tamil மாலை என்கிற வடிவில் இருக்கும். ஒரு வளர் Tamil, பிறகு தமிழோசை இப்பொழுது நாங்கள் பயன்படுத்துகிறது. அவற்றோடு நாங்கள் துணை கருவிகளாக துணை கருவிகளாக இங்கே பார்வை வைக்க சில குறுவட்டுகளும் இங்கு இருக்கின்றன. ஆகவே இவற்றை ஒட்டிய சிறு விளக்கத்தை தான் த தந்தேன். என்னுடைய நூலில், என்னுடைய கட்டுரையில் என்னுடைய விரிவை நீங்கள் கேட்கலாம், பார்க்கலாம். ஏனையவற்றை நீங்கள் வெள்ளித்திரையில் காண்க. நன்றி.
பாடநூல் உருவாக்கத்தில் சிங்கப்பூர் உருவாக்கத்துக்கும் தமிழக பாடநூல்கள் உருவாக்கத்திற்கும் உள்ள வேறுபாடுகள், ஒற்றுமைகள் இவற்றை குறிப்பிட்டிருக்கிறீங்களா கட்டுரை?
நாங்கள் பொதுவாக சிங்கப்பூர் பாடநூல் என்பது சிங்கப்பூரை கதைக்களமாக கருக்களகமாக களமாக கொண்டு உருவாக்கப்பட்ட பாடநூல்கள் தான்.
நீங்கள் உருவாக்கம் என்று சொல்லும் பொழுது இதை குறிப்பிட வேண்டிய அவசியம் இருக்கிற கட்டுரை.
உருவாக்கம் என்பது நாங்கள் புதுசாக அதை படைக்கிறோம். எங்கள் மாணவர்களுக்கு ஏற்ற தேவைக்கு ஏற்ப அது புதிதாக நாங்கள் படைக்கிறோம். அவர்களுடைய மொழி வளத்திற்கு, பேசுவதற்கோ அல்லது எழுதுவதற்கோ ஏற்ற சூழ்நிலையில் நாங்கள் படைக்கிறோம்.
அதனால தாய் தமிழ தமிழக உருவாக்கத்தோடு ஒத்துதானே வரணும். அது முழுவதும் திசை விலகி போக முடியாது இல்லையா?
அது அது வந்து ஒரு இல்லை, தமிழக உருவாக்கத்துக்கு ஒத்துன்னா சில பாடல்கள் தமிழக கருப்பொருளை அடிப்படையில் நம்ம எழுதி எழுதி வைத்திருக்கின்றோம். இப்போ உதாரணமாக சங்க இலக்கியங்கள் எல்லாம் நாங்கள் விடவில்லை, அவையெல்லாம் இருக்கின்றன.
சரி, அதை குறிப்பிட்டிருக்கிறீங்க.
இப்போ என்ன சொல்கிறது, செய்யுள்கள் எல்லாம் இருக்கின்றன. அதெல்லாம் இங்கிருந்து எடுத்தவை தான், அவற்றை நாங்கள் விடவில்லை.
ஆக இங்கே இங்குள்ள பாட உருவாக்கத்தையும் கலந்து நீங்க அங்க மெழுகுபடுத்தி தர்றீங்க.
கலந்துன்னா எப்படி சொல்கிறீங்க?
இங்கே இங்கே உருவாக்கப்பட்ட பாடநூல் உருவாக்கத்தோடு நீங்க அங்குள்ள Tamil மாணவர்களுக்கு ஏற்ற வகையில் சில மாற்றங்கள் செய்து தருகிறீர்கள், அப்படியா?
ம் ம் அப்படி இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. கலந்து செய்வதற்குன்னா நீங்கள் எங்களுடைய கல்வி அமைச்சர் தான் அணுகணும். நான் வந்து அதற்கு பொறுப்பல்ல. ஆனால் நான் வந்து ஒரு ஆறு ஆண்டுகள் வந்து பயிற்சி நான் வந்து உருவாக்கம் செய்திருக்கிறேன், நானும் ஒரு குழுவினரும்.
அதுல
ஆனால் நீங்கள் சொல்கிற ஆலோசனை நீங்கள் வந்து டாக்டர் வேல்முருகன் அவர்கள் இருக்கிறால் அவர் விளக்கம் சொல்வார்.
Tamil என்ற அடிப்படையில் பாடநூல் உருவாக்கப்படுகிறது. ஆனால் எங்கள் நாட்டை பொறுத்தவரை இரண்டாம் மொழி சூழலில் புலம்பெயர்ந்து அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு, அந்த மாணவர்களுக்கு ஏற்றாற் போல நாங்கள் பாடநூல் தேர்வதை உருவாக்குகிறோம். ஆனால் கொஞ்சம் எளிமையாகவும் இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஆழமாகவும் இருக்கும். இங்கே வந்து கண்டென்ட் அதிகம், கருத்து இங்கே அதிகமாக இருக்கும். அங்கே வந்து மெத்தடாலஜி அதிகமாக இருக்கும். அணுகுமுறைகள், புதிய புதிய அணுகுமுறை முறைகள் வழியாக இங்கே கற்றுக் கொடுப்பதற்கு ஏற்ப நாங்கள் பாடத்தை.
இப்போ வந்து Tamil ஆங்கிலத்திலிருந்து தமிழை மொழிபெயர்க்கிறப்போ அந்த மொழிபெயர்ப்பு சொல் ஒவ்வொரு நாட்டுக்கும் வெவ்வேறாக இருக்குது. இப்போ உதாரணமாக சிமெண்ட்டுன்றத சிமெண்ட்டுன்றாங்க. நீங்கள் அந்த மாதிரி எந்த மாதிரி உச்சரிக்கிறீங்க Tamil அங்கே மலையாளத்தில் ம ம சிங்கப்பூரில் சிமெண்ட்டுன்ற வார்த்தையை எந்த தமிழில் சொல்கிறீங்க?
சிமெண்ட் சிமெண்ட் வந்து நம்ம காரைன்னு ஒரு வார்த்தை காரைன்னு பயன்படுத்தணும்.
இங்கே காரைன்றது வேற, காரைன்றது கலவையெல்லாம் சேர்த்து போட்டது காரை.
ஆ
நீங்கள் சிமெண்ட்டுக்கு உண்மையான Tamil என்னங்கம்மா மலையா சிங்கப்பூரில்?
ம்
அந்த வார்த்தை வந்து ஆங்கிலத்தில் இருக்குது.
இந்த கருத்து வந்து நம்ம வந்து தனியாக விவாதிக்க வேண்டிய ஒரு பெரிய தலைப்பு. சிமெண்ட் என்ற சொல் வந்து நாங்கள் வந்து சில நேரம் வந்து அப்படியே ஆங்கிலத்தோட பயன்படுத்துவோம். ஏன்னா இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தமிழர் வாழ்க்கையில கட்டிங் பிளேயர் அந்த இந்த மாதிரி சில சொற்கள்லாம் பயன்படுத்துகிறோம், ட்ரெயின் அப்படின்னு அது மாதிரியே பயன்படுத்துகிறோம்.
ஆ அப்படி
ஆனால் அந்த சிமெண்ட்டுக்கு சிமெண்ட்னா என்னன்னு காட்டுவோம், அது எப்படி இருக்குன்னு காட்டுவோம். ஆனால் பெரும்பாலும் அங்கே சிமெண்ட் தர ரொம்ப பார்க்குறதும் இல்லை. ஸோ சூழல் சார்ந்த நிலையில் தான் நிறைய படைப்புகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சிங்கப்பூர் மாணவர்களுக்கு சிங்கப்பூர் சார்ந்த செய்திகள் அதிகமாக இருக்கும். அந்த தான் என்னோட பதில்.
இல்லை, ஏன்னா சில மா சில நாடுகளை வந்து சிமெந்தின்றான்.
இல்லை, சில மொழிபெயர்ப்பில் சிமந்து என்ன அப்படின்னு பயன்படுத்துகிறாங்க, சிமெந்து.
நீங்க நம்ம தமிழகத்தை மட்டுமே ஒப்பிட்டு கொஞ்சம் பேசுறதை விட, ஏன்னா தமிழகத்துல வட்டார வழக்குகள் அதிகமா இருக்கு.
ம்
அதனால ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்த மாதிரியும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தகுந்த மாதிரியும் ஜாதி கிளைமொழி, சமூக கிளை நிறைய வச்சுட்டு இருக்கோம், நிறைய பேசுறோம். ஆனால் எங்க சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பொது நிலையாக ஸ்டாண்டர்ட் ஸ்போக்கன் Tamil மட்டும் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால அந்த அடிப்படையில் பெரும்பாலும் இங்க இருக்கிற Tamil தான் அங்கேயும் இருக்காது, எந்த மாற்றமும் கிடையாது. இங்க இருக்கிற அந்த ரொம்ப கொஞ்சம் கீழே கொண்டு போறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான, அதாவது சாதி அடிப்படையில் பேசக்கூடிய தமிழை இன்னும் கொஞ்சம் கீழே கொண்டு போனீங்கன்னா அது டைலக்ட் கிளைமொழி வச்சுக்கோங்களேன், கிளைமொழி என்ற அடிப்படையில் அங்க பார்க்க முடியாது. அதனால பொது நிலை பேச்சு தமிழை தான் நாங்க சிங்கப்பூர்ல பார்க்க முடியுது. ஆமா, அதே பேர் தான், அதே நாங்களும் தமிழர்கள், அங்கு Tamil மொழி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், எந்த மாற்றமும் கிடையாது.
அது எல்லாம் அது மாறாத. இங்கே க இங்கே கத்திரிக்காய்னா அங்கேயும் கத்திரிக்காய் தான், அது வேற காயாக இருக்காது.
கத்திரிக்காய் தான். ஆமா, நிச்சயமா இருக்காது.
மாவட்டத்திலேருந்து வர்றேன். எங்கள் பக்கம் வந்து வட மாவட்டம்னாக்கா ஐயாவுக்கு தெரியும் கிருஷ்ணகிரி மாவட்டம். அங்கே பரங்கினால பப்பாளி பப்பாளி பழத்துக்கு நாங்கள் பரங்கி பழம்னு சொல்லுவோம், பூசணிக்காயை பூசணிக்காயின்னு சொல்லுவோம். அதனால் ஒரே நாட்டிலேயே ஒரே காய்க்கு ரெண்டு விதமான பேர்கள்.
இல்லை, பூசணிக்காய் வேற, பரங்கிக்காய் வேற. ஐயா ஐயா பூசணிக்காய் வேற, பரங்கிக்காய் வேற. பூசணிக்காய் பரங்கிக்காய் நீங்கள் எப்படி பப்பாளின்னு சொல்ல முடியும்? பப்பாளிங்கிறது பப்பாயா, அதுக்கு வேறுபாடு இருக்கு.
நன்றிங்க. என் பேர் அண்ணாமலை, நான் ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட சிங்கப்பூர் தமிழர்கள் சொல்வதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அவர்கள் வந்து அவர்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி செய்வது போல நாங்கள் அவர்களை விட மிக குறுகிய சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய சூழல் அவர்களுடைய சூழலுக்கே ஒத்து வராத சூழல். எனக்கு தெரிய வேண்டிய சில விஷயங்கள் சிங்கப்பூர் தமிழர்களிடமிருந்து. நீங்கள் தொடக்க நிலையில் ஏழு சிடிகள் தயாரிப்பதிருப்பதாக சொன்னீர்கள், அருமையான விஷயம். உயர்நிலையில் சில சிடிகளும் இருப்பதாக சொன்னீர்கள். ஆஸ்திரேலிய தமிழர்களுக்கு அது பயன்படும் அளவுக்கு வேண்டுமேயானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த சிடிகளை எங்களுக்கு விலைக்கு வாங்க முடியுமா?
அதை நீங்கள் வந்து எங்களுடைய கல்வி அமைச்சர் தொடர்பு கொண்டு அங்கே நீங்கள் அந்த விவரங்களை வாங்கிக் கொள்ளலாம்.
சரி, நன்றி.
ஆம், அப்போ இன்னும் வந்து அவங்க இன்னும் சிடி தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அடுத்து இன்னொரு கேள்வி.
இப்போ தயாரித்தவை தான் நான் சும்மா சொன்னேன் ஒழிய இன்னும் மேல்நிலைக்கு தயாரித்து கொண்டே வருகிறார்கள்.
சரி, அடுத்து இன்னொரு இன்னொரு கேள்வி. என்னுடைய கேள்விக்கு நீங்கள் பதில் தந்தால் எங்களுக்கு அது மிகவும் உபயோகமாக இருக்கும். ஏனெனில் ஆஸ்திரேலியாவில் பனிரெண்டாம் வகுப்பில் தமிழை ஒரு பாடமாக எடுத்து நீங்கள் படிக்கலாம். அதற்கு குறைந்தது இருநூறு மணி நேரம் Tamil படித்திருக்க வேண்டும். அதாவது குறைந்தது நானூறு மணி நேரம் மழலையிலிருந்து உயர்நிலை வரையும், அதன் பின்னர் இருநூறு மணி நேரம் பனிரெண்டாம் வகுப்புக்காகவும் படிக்க வேண்டும். உங்கள் நாட்டில் இது போன்ற எதுவும் இருந்தால், அதில் எங்களுக்கு சாதகங்கள் இருந்தால் அதை காண்பித்து நாங்கள் இன்னும் தமிழை வளர்க்க எங்களால் முடியும். எதுவும் இருந்தால் பின்னர் தெரிவிக்கலாம். இன்று எனக்கு சொல்ல வேண்டும் என்பதில்லை, பின்னர்.
இல்லை, நான்